மத்தியில் பாஜக ஆட்சி ஆண்டுகளாக இதே ஆட்சி வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை புதுசாக ஒரு மாற்றம் தேவை?
இதே ஆட்சி திரும்ப நீடிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம உயிரோடு இருப்போமாங்கிறதே ஒரு சந்தேக குறியீடாக தான் இருக்கும். அது
மீண்டும் ஆட்சி வந்தால்
நாசமாக போயிடுங்க. மீண்டும் ஆட்சி வந்தால் இந்தியாவில் ஜனநாயகம் செத்து போயிடும், மதவாதம் தலைச்சி நிற்கும். இந்த தேர்தல்ன்றதை வந்து இந்தியாவில் நடக்காது. மீண்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்தியா வந்து இந்தியாவாக இருக்காது, நாசமாக போயிடும், சுடுகாடாயிடும்.
மோடி வந்து எந்த காலத்திலையும் ஆட்சிக்கு வரக்கூடாது. வந்தால் அடுத்தது வந்து சர்வாதிகார ஆட்சி தான் இந்த நாட்டு இந்தியா நாட்டில் இருக்கும். இந்திய ஜனநாயக நாடு சர்வாதிகாரமாக மாறிவிடும்.
நாங்கள் வந்து நாட்டு மக்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபடுறோம், நாட்டு மக்களுக்கு நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க.
ஆமாம், பண்ணியிருக்காரு. நாட்டு மக்களுக்கு அவர் பண்ணாதது என்ன இருக்குது? மதத்தின் பேரால் கலவரம், குஜராத் மாடல்ன்ற பேரில் இந்தியாவை நாசம் பண்ணது. அவர் செஞ்சது 4 பேருக்கு தான். அம்பானி, அதானி குடும்பத்தார்கள், இது போன்ற நபர்களுக்கு தான் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி பாருங்கள், ஏர்போர்ட் யார் கையில் இருக்குது? அம்பானி கையில் இருக்குது. ஹார்பர் யார் கையில் இருக்குது? அதானி கையில் இருக்குது. பொதுத்துறைகளை எல்லாத்தையுமே வந்து தனியாருக்கு தாரை வார்த்துட்டு மக்களை இன்றைக்கி திருவோடு எடுக்கக்கூடிய நிலைமையில் வச்சிருக்கிறது தான் அவர் செஞ்சது மக்களுக்கு. பட்டினியுடைய பட்டியலில் உலகத்தர வரிசையில் இந்தியா 3வது நாடாக முன்னேற்றினதில் மிகப்பெரிய பெருமையை பாஜக பெற்றிருக்கு. ஆனால் இந்த வரியின் காரணமாக நம்ம 4 பேர் சாப்பிட போகிற இடத்துல 5வதாக ஒரு ஆள் சாப்பிட்டதுக்கு உண்டான பில்லை நாமளே கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுதான் வந்து அவர் செஞ்சது மக்களுக்கு.
நிர்மலா சீதாராமனுடைய கணவர் உலகத்திலேயே எலக்ட்ரோ பாண்டு வந்து உலகத்திலேயே பயங்கரமான கரப்ஷன் என்று நிர்மலா சீதாராமனுடைய புருஷனே சொல்லியிருக்கிறார். இதை விட என்ன வெக்கக்கேடு வேணும்? வியாபாரிகளுக்கு பயங்கரமான இழப்பு இருக்கிறது. யாருமே முன்னேற்றம் அடையலை. எவ்வளோ கடைகள் மூடிட்டாங்க. மக்கள் மத்தியில் ஜிஎஸ்டி என்ற ஒரு வரியை கொண்டு வந்து பாஜக வந்து பயங்கரமான கொள்ளை அடிக்கிறான். இந்த ஜிஎஸ்டி பணம் மொத்தமாக வந்து அதானி அம்பானிக்கு வேறு விதமாக செல்கிறது. அதனால தான் அம்பானி வந்து அதானி வந்து உலகத்திலேயே மூணாவது பணக்காரன் ஆனான். இந்தியாவினுடைய கடன் வந்து காங்கிரஸ் இருக்கும்போது 55 லட்சம் கோடி. இன்னைக்கு வந்து 10 ஆண்டில் பாஜக வந்து 155 கோடி கடன். ஒவ்வொருத்தர் மேலேயும் வரி சுமை. அதனால் ஏற்றி நம்ம வரி பணத்தை அடித்து அம்பானி அதானிக்கு கொடுத்து அவங்கள பணக்காரனாக ஆக்குறான்.
வியாபாரிகள் நிலைமை எப்படி இருக்கும்?
ரொம்ப படுமோசமாயிரும். இப்போ இருக்க இந்த பண மதிப்பிழப்பு வந்துச்சு பாருங்கள். அந்த லாக்டவுனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாகவே சுத்தமாகவே வியாபாரமே இல்லை எங்கேயுமே. எல்லா வியாபாரிகளும் புலம்புறாங்க, வியாபாரம் சுத்தமாகவே இல்லைன்னு புலம்புறாங்க. இது போக இப்போ வந்து புதுசாக இன்னொரு சட்டம் வேறு கொண்டு வர போகிறாங்களாம்ல, 40-45 நாளுக்குள்ளே பணம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால், வியாபாரிகள் பணம் கொடுக்கலன்னு சொன்னால் அதுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஃபைன் கட்டணுமா? அந்த மாதிரியான திட்டங்கள்லாம் கொண்டு வரும் பொழுது ஒரு சாதாரண ஒரு முதலாளிகள் வந்து கஸ்டமர் வந்தால் மட்டும்தானே அவங்க வந்து வியாபாரத்தை பண்ண முடியும்.
அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நாடு கொதிக்குதான், நாடு கொதிக்குது, எந்த அளவுக்கு ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தா நாடு கொதிக்க மட்டும் இல்லை, நாடு இதை விட வெப்ப சூழ்நிலை அதிகமாகும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்தியாவை அவங்க ஆக்கி வச்சிருக்கிறாங்க. எல்லா வகையிலையும் மக்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அதனால் இந்த நாடு கொதிக்குது. பாருங்கள் மணிப்பூருடைய நிலைமை. பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி காலத்தில் அந்த பண மதிப்பிழப்பீடுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா நடுத்தர வியாபாரிகள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஜிஎஸ்டி போன்ற வரிகள், அதானி அம்பானி போன்றவர்களுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி அது சாதகமாக இருக்குது. அவங்களுக்காக கொடுத்த கடனை வந்து தள்ளுபடி பண்ண இந்தியா இந்த அரசாங்கம் வந்து நிறையா சலுகைகளை கொடுக்குது. ஆனால் இந்த வரியின் காரணமாக நம்ம 4 பேர் சாப்பிட போகிற இடத்துல அஞ்சாவதாக ஒரு ஆள் சாப்பிட்டதுக்கு உண்டான பில்லை நாமளே கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுதான் வந்து அவர் செஞ்சது மக்களுக்கு.
சொன்ன வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றலை. 2 கோடி பேருக்கு வேலை.